இன்றைய வேதவாக்கு. கிறிஸ்து இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். அன்புக்குரியவர்களே, கடைசி காலத்தில் இருக்கிறோம் என்பதை முதலில் அனைவரும் உணர வேண்டும். நோவா காலத்தில் பாவம் பெருகியது போல் இப்பொழுது பாவம் பெருகி வருவதை கண்கூடாய் காண்கிறோம். ஆனாலும் மனம் திரும்பாமல் போகிறோம். அது எப்படி என தெரியவில்லை. நாம் ஒவ்வொருவரும் நமக்கு நாமே நியாயம் செய்கிறோம். நான் செய்வது எல்லாம் சரி, அவன் செய்வது எல்லாம் தவறு என நாமே முடிவெடுத்துக் கொள்கிறோம். தனக்கு தானே நியாயம் சொல்லும் எந்த ராஜ்யமும் நிலை நிற்காது என வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவ நாடுகளில் வரும் சட்டங்களை பாருங்கள். தேவனுக்கு பிரியமாக இருக்குமா? அவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களா என நாம் என்ன சொல்கிறோம்? யூரோப்பிய கிறிஸ்தவம் ஒரு கான்ஸ்டான்டினா என்கிறதான ரோம பேரரசன் கிறிஸ்துவை ஏற்று மதம் மாறியதால் அவர்களும் மாறினார்கள். அவர்கள் சத்தியம் அறிந்து மாறியது அல்ல. ஒரு மிகப்பெரிய இந்து நாடு இந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியாது என்கிற சோதோம் கொமோரா மோவாப் எல்லாம் தெரிந்தும் தெரிந்தும் தெரியாதது போல இருந்தார்கள். எப்படி அனுமதித்தார்கள்? எப்படி அனுப்பப்பட்டார்கள்? போப்பாண்டவரே இதை அனுமதித்து அறிக்கை விட்டிருக்கிறார் என்றால் பாருங்கள், இவர் போன்ற வழிநடத்துபவர்கள் நம்மை பரலோகம் கூட்டிக் கொண்டு போவார்கள் என நாம் இவர்கள் சொல்லும் கட்டுக்கதைகளை நம்பி ஞாயிறுதோறும் காலைதோறும் சபைக்கு போய் காணிக்கை போட்டால் தேவன் பரலோக பாக்கியம் தருவார் என நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஏமாந்து போவோம். நாம் முட்டாள்களாய் இருப்போம். இயேசு கிறிஸ்து பிறந்து இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆன பிறகும் அவர் பிறந்தநாள் இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் கேக் வெட்டி பிரியாணி சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குகிறோம். வேதத்தில் அவரின் பிறந்தநாள் திட்டவட்டமாக காணப்படுகிறது. இம்மைக்கு உரிய வாழ்வை நம்பி நாம் அநேக நேரங்களில் ஏமாந்து போகிறோம். ஆகினாலே நாம் செய்வதுதான் சரி என்றதான ஒரு நோக்கத்தோடு நாம் செயல்படாதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம காட்டுகிறதான பாதையிலே நடந்து செல்ல நம்மை நாமே விட்டு கொடுப்போம். சரியான பாதையிலே, வேத வசனம் சொல்கிறதான பாதையிலே நாம் தொடர்ந்து பிரயாணப்படுவோம். கர்த்தர் நம்மை அந்த பரலோக பாக்கியத்துக்கு பாத்திரவான்களாக நம்மை மாற்றுவாராக. ஆமேன். God bless you.